எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world YouTube சேனல்ல எந்தெந்த தெய்வங்களின் ஆலயங்களை எத்தனை முறை valam வந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பது பற்றி பார்க்கலாம்.
நம்ம energetic world YouTube சேனலில் வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம energetic world YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது எவ்வளவு முக்கியமோ அதே அளவு முக்கியமானது valam வந்து வழிபாடு செய்வது. கோவிலுக்கு சென்று எத்தனை முறை valam வரணும், எத்தனை முறை valam வந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை கட்டாயமாக எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். நமக்கு என்ன காரியம் நடக்க வேண்டுமோ அல்லது நம்முடைய வேண்டுதல் எதுவோ அதற்கு ஏற்ற எண்ணிக்கையில் கோவில்களை valam வர்றதுனால கோவிலுக்கு சென்று வழிபட்ட பலனை இரட்டிப்பாக பெற முடியும். கோவிலுக்கு சென்று இறைவனை தரிசித்து வழிபாடு செய்த பிறகு கோவில் பிரகாரத்தில் அல்லது இறைவனின் சன்னதியை valam வருவது வழக்கம். பெரும்பாலான மக்கள் நேரமில்லை என்று சொல்லி சாமியை மட்டும் தரிசனம் செய்துட்டு வெளியே வந்துருவாங்க. ஆனா கோவிலை valam வருவது மிக முக்கியமானது. அப்படி valam வரும் பொழுது மனதார இறைவனை நினைத்தபடியே valam வந்தா மனதில் உள்ள தீய எண்ணங்கள் முழுமையாக விலகி இறைவனிடம் இருந்து வெளிப்படும் நேர்மறை ஆற்றல்களால் நம்முடைய மனது சுத்தமாகும். நேர்மறையான ஆற்றல்கள் பெருகுவதாலேயே நன்மைகள் அதிகமாக நடக்கும். கோவில்களை valam வரும் பொழுது ஒற்றைப்படை எண்ணிக்கையில் தான் வலமும் வரணும். ஒவ்வொரு தெய்வத்தையும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் valam வந்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று பெரியவங்க இதற்காக தான் சொல்லியும் வச்சிருக்காங்க. இதற்கு ஏற்ற மாதிரி பலன்கள் மாறுபடும். உதாரணமாக விநாயகர் கோவில் ஒரு முறை valam வந்து வழிபட வேண்டும். இதனால தடைகள் விலகும். முருகர் கோவில் ஆறு முறை valam வரணும். இதனால எதிரிகள் தொல்லை நீங்கி ஞானம் பெருகும். அம்மன் கோவில் ஐந்து முறை valam வரணும். இதனால வெற்றி, மன அமைதி கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில் ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமை வரை தினமும் அம்பிகையின் கோவிலுக்கு சென்று ஐந்து முறை valam வந்தாலே நினைத்த காரியம் நிச்சயம் நடக்கும் என்பதும் உண்மை. சிவன் கோவில் ஐந்து முறை valam வந்தால் நினைத்தது நடக்கும், செல்வ வளம் பெருகும், பிறவா நிலை உண்டாகும். பெருமாள் கோவில் மூன்று முறை valam வரணும். இதனால ஆட்சி, அதிகாரம், செல்வாக்கு, அஷ்டலட்சுமி கடாட்சம் போன்றவையும் கிடைக்கும். நவகிரகங்களை ஒன்பது முறை valam வந்தாலே ஜாதகங்களில் இருக்கும் குறைகள் முழுமையாக விலகும். இப்படி எந்த தெய்வத்தின் கோவிலுக்கு சென்று எத்தனை முறை valam வர வேண்டும் என்று தெரியாதவங்க, இவைகளை நினைவில் வைத்துக் கொள்ள முடியாதவர்கள் பொதுவாக எந்த கோவிலுக்கு சென்றாலும் எத்தனை முறை valam வந்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை நிச்சயமாக தெரிந்துதான் வைத்திருக்கணும். valam வரும் எண்ணிக்கையும் பலன்களும்: ஒரு முறை இறைவனிடம் நெருங்க செய்யும், மூன்று முறை மன சுமைகள் குறையும், ஐந்து முறை விருப்பங்கள் நிறைவேறும். ஏழு முறை காரிய வெற்றி உண்டாகும். ஒன்பது முறை எதிரிகள் தொல்லை நீங்கும். பதினோரு முறை ஆயுள் விருத்தியாகும். பதிமூன்று முறை பிரார்த்தனைகள் உடனடியாக நிறைவேறும். பதினைந்து முறை செல்வங்கள் பெருகும். பதினேழு முறை தானிய வளம் பெருகும். பத்தொன்பது முறை நோய்கள் தீரும். இருபத்தோரு முறை கல்வியில் வளர்ச்சி உண்டாகும். இருபத்தி ஏழு முறை குழந்தை பாக்கியம் உடனடியாக கிடைக்கும். நூற்றி எட்டு முறை சகல நன்மைகளையும் பெற முடியும்.